பொதுவாகவே மிதுனம் ராசி என்பது சாதாரண ராசி அல்ல. அது மனித அறிவின் ஒரு பரந்த நிழற்படம். அவர்கள் பேச்சிலும் சிந்தனையிலும் வெளிச்சமாக பிரகாசிப்பவர்கள். மற்றவர்கள் யோசிப்பதற்கு மிதுன ராசிக்காரர்கள் முடிவெடுப்பார்கள். அவர்கள் மனதின் வேகம் காற்றின் போல் விரைந்து செல்கிறது. ஒரு விஷயத்தை ஒரே வழியில் பார்க்காமல் பல கோணங்களில் ஆராயும் திறமை அவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. இதனால் மிதுன ராசிக்காரர்கள் எல்லா துறைகளிலும் தங்களை வெளிப்படுத்தி புகழ் பெறுகிறார்கள். மிதுன ராசிக்காரர்கள் பேச்சு வல்லமையிலும் வெளிப்படுத்தும் திறமையிலும் உலகத்தில் தங்கள் இடத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். இவர்களின் சொற்கள் எப்போதும் மந்திரம் போல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரே விஷயத்தை சொல்லும் போது கூட அவர்கள் சொல்லும் விதம் மக்களின் மனதை கவரும். அவர்கள் பேசும்போது அவர்களின் கண்களில் பிரகாசம் தெரியும். அவர்களின் குரலில் நம்பிக்கை ஒலிக்கும். இவர்கள் ஒரே மாதிரியான வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். மாற்றமே அவர்களுடைய உயிர். ஒரே வேலையை எப்போதும் செய்ய முடியாது. புதுமை வேண்டும், சவால் வேண்டும், அனுபவம் வேண்டும். இந்த மனப்பான்மை காரணமாக மிதுன ராசிக்காரர்கள் பல துறைகளிலும் தங்கள் திறமையை காட்டி வெற்றி பெறுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களுக்கே புதிய பாதைகளை உருவாக்குவார்கள். அதுவே அவர்களின் உண்மையான திறமை. அவர்கள் வெளியில் எளிமையாக சிரித்த முகத்துடன் இருப்பார்கள். ஆனால் உள்ளே மிகவும் ஆழமான சிந்தனை இருக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வையும் நுணுக்கமாக கவனிப்பார்கள். அவர்கள் மனம் புத்திசாலித்தனத்தாலும் உணர்ச்சியாலும் கலந்தது. ஒரு பக்கம் அறிவு, மறுபக்கம் பாசம், இரண்டையும் சமமாக வைத்திருப்பது இவர்களின் வல்லமை. நண்பர்களுக்காக மிதுன ராசிக்காரர்கள் எதையும் தியாகம் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் பேசும் ஒரு சொல் கூட ஒருவரின் மன அழுத்தத்தை நீக்கிவிடும். மிதுன ராசிக்காரர்கள் சமூகம், உறவு, மகிழ்ச்சி ஆகியவற்றின் மையம். எங்கிருந்தாலும் அவர்கள் சுறுசுறுப்பை பரப்புவார்கள். அவர்கள் இல்லாத இடத்தில் சத்தம் குறைந்து போகும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகவும் நேசிப்பவர்கள். அவர்களுடைய உறவுகள் சிரிப்பு, பாசம், புரிதல் ஆகியவற்றில் கட்டப்பட்டிருக்கும். அவர்கள் தங்கள் பெற்றோர்கள், சகோதரர்கள், துணைவர் ஆகியோருக்கு உண்மையான அன்பை காட்டுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்களுடைய மன அழுத்தத்தையும் வெளிப்படுத்தாமல் குடும்பத்தின் மகிழ்ச்சியாக சிரிப்பார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றியின் மந்திரம் அறிவு. அவர்களின் சிந்தனை வேகம், தொடர்பால் திறன் காரணமாக அவர்கள் எதையும் சாதிக்க முடியும். ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், கல்வி, பேச்சு, வணிகம் போன்ற துறைகள் இவர்களுக்கு உகந்தவை. அதிர்ஷ்டம் அவர்களை பலமுறை திடீர் உயர்வுக்கு இட்டுச் செல்லும். ஒருவேளை வீழ்ச்சி ஏற்பட்டாலும் அவர்கள் மீண்டும் புனரமைப்பது எழுந்து நிற்பார்கள். மிதுனம் ராசி என்பது புதன் ஆட்சி செய்யும் ராசி. புதன் அறிவின் கிரகம், வாக்காற்றலின் தந்தை. புதன் வலிமையாக இருந்தால் மிதுன ராசிக்காரர் ஒரு பேரறிஞர், சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் அல்லது தலைவராக உயர்வார்கள். சூரியன் வலிமையாக இருந்தால் அரச அதிகாரம், செல்வாக்கு. சனி நல்ல நிலையில் இருந்தால் கட்டுப்பாடு மற்றும் திட நிலைமை.
குரு இணைந்தால் அதிர்ஷ்டம் மற்றும் பாசம் இரண்டும் பெருகும். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் அறிவால் ஆளுபவர்கள். அவர்களிடம் உருவாகும் ராஜயோகம் அறிவும் வாய்ப்பு சேரும் போது புதன், சூரியன், குரு ஒரே நேரத்தில் சாதகமாக இருந்தால் வாழ்க்கையில் வியக்கத்தக்க புகழும் செல்வமும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் உயர்ந்த நிலை, தொழிலில் புகழ், சமூகத்தில் பெரும் மதிப்பு கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் அழகான வீட்டையும் வசதியான வாகனத்தையும் பெறுவார்கள். குரு அல்லது சனி வலிமையாக இருந்தால் சொத்து சேர்க்கை நிச்சயம். அவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பதால் புதிய வீட்டை அடிக்கடி மாற்றக்கூடும். கார் வாங்குவது அவர்களுக்கு ஒரு பெருமை. அழகான வாகனங்களை விரும்புவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் காதலை ஒரு கலைப்படைப்பாக பார்க்கிறார்கள். அவர்கள் ஒருவரின் மனதையும் அறிவையும் கவர விரும்புவார்கள். அவர்களின் துணைவர் அவர்களுக்கு சிந்தனை ரீதியாக பொருந்தினால் அந்த உறவு வாழ்நாள் முழுவதும் நிலைக்கும். திருமண வாழ்க்கையில் சிரிப்பு, நகைச்சுவை, உரையாடல் மிக முக்கியம். மிதுன ராசிக்காரர்கள் அதை அழகாக பேணுவார்கள். அதிர்ஷ்டம் இவர்களை பலமுறை ஆச்சரியப்படுத்தும். அவர்கள் எதிர்பாராத நேரங்களில் வாய்ப்புகளை பெறுவார்கள். புதன் மற்றும் குரு சேர்ந்து சாதகமாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கை நிமிடங்களில் மாறும். ஒரு சாதாரண மனிதர்களிடமிருந்து பிரபலமான நிலைக்கு அவர்கள் விரைவாக செல்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மனநிலை மற்றும் எண்ணங்கள் மாறுபடும் தன்மை உடையவர்கள். அவர்களுக்கு தூக்கம் மற்றும் மன அமைதி அவசியம். இயற்கை, நடை, இசை, தியானம் போன்றவை அவர்களுக்கு சமநிலை தரும். அவர்களின் அறிவு மிகுந்ததால் சில நேரங்களில் மனம் நிறைந்து சோர்வடையலாம். அதற்கும் ஓய்வும் சமாதானமும் தேவை. மிதுன ராசிக்காரர்கள் அறிவின் வழியே ஆன்மீகத்தை அறிந்து கொள்வார்கள். அவர்கள் புத்தகங்கள், கலாச்சாரம், தத்துவம் ஆகியவற்றில் ஆர்வம் கொள்வார்கள். சில நேரங்களில் தியானம் அல்லது யோகா மூலம் தங்களின் மன அமைதியை மீட்டுக் கொள்வார்கள். அறிவு எல்லாம் ஒருவித காந்த கவர்ச்சியாக இருக்கும். அவர்கள் மக்களின் மனதில் நீண்ட காலம் வாழ்வார்கள். ஏனென்றால் மிதுன ராசி லக்கணக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும், வெற்றிகள் கைகூடும். நீங்கள் ஆட்சி செய்யும் பொறுப்பில் அமர்வுகள் வாய்ப்புகள் இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், சிக்கல்கள் போன்றவை சரியாகும். தோள்பட்டை, கழுத்து சுளுக்கு, நரம்பு பாதிப்பு, காது பிரச்சனை, வண்டி வாகனங்களில் சிறிய விபத்து வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இளைய சகோதரன் சகோதரிகள் வாழ்க்கையில் பிரச்சனை, அக்கம் பக்கத்தினுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் பெண்ணால் பெயர் கெடும் வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். உங்களுடைய துணைவியின் சொத்துக்கள் வந்து சேரும். பெரிய சந்தோஷம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் காலகட்டம். நெஞ்சு, மார்பு, இடுப்பு வலி போன்றவை வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பெரிய பாதிப்புகள், நஷ்டம் எதுவும் ஏற்படாது. குரு செவ்வாய் இணைந்துள்ளதால் எந்த பதவிக்காக எந்த பொறுப்புக்காக காத்திருக்கிறீர்களோ அவையெல்லாம் கிடைக்கும் நல்ல காலகட்டமாக இருக்கும். தெய்வ அனுகூலத்தால் அற்புதமான மாதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டு. தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. முருகப்பெருமானுக்கு வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாக எண்பது சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீத நன்மைகளும் கிடைக்கும்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியலில் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீங்கும். வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூரில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். எவையெல்லாம் நடக்காமல் தள்ளி போனதோ அவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம் இது. இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். மிகப்பெரிய ஏற்றம் வெற்றிகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிகாரம் கிடைக்கும். நெஞ்சகம் சார்ந்த பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்திலும் பேச்சுவார்த்தையிலும் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். தொழிலில் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதி பிறக்கும். செய்யாத தவறுக்கு வேலை இழந்த மிதுன ராசியினருக்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிகமாக அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகம் சார்ந்த பயணத்தால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிகிறோம் என்று மன வருத்தம் அடைய வேண்டும். உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். அதாவது காலபுருஷ தத்துவப்படி புதனின் வீடுகள் மிதுனம் மற்றும் கன்னியாகும். இவர் மூன்று ஆறு ஆதிபத்தியங்கள் கொண்ட உபயராசி. அறிவியல் ரீதியாக பார்த்தோமானால் வெப்பமான சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் முதல் கிரகம்தான் புதன். இருந்தாலும் புதன் கிரகத்தில் அதிக வெப்பம் இருக்காது. குறிப்பாக ஜோதிட தத்துவப்படி புதன் ஒரு அலித்தன்மை கொண்டது. ஒரு சாதக கட்டத்தில் புதன் நன்றாக இருந்தால்தான் அந்த குழந்தை படிப்பில் நேர்மை ஆற்றலோடு செயல்படுவான். புதிய கண்டுபிடிப்புகள் முதல் அதிபதி புதன். மிதுனத்தில் எந்த கிரகமோ உச்சமோ நீச்சமோ மூலத்திரிகோணமோ பெறுவதில்லை. இங்கு செவ்வாய், ராகு மற்றும் குரு நட்சத்திரங்களான மிருகசீரிசத்தின் மூன்று நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று மூன்று பாதங்களும் உள்ளன. அப்பனுக்கே பாடம் சொல்லும் சுப்பையா யாரென்றால் அது மிதுன லக்னக்காரர்களை குறிக்கும். அவர்களுக்கு அந்த அளவுக்கு அத்தி புத்தி கூர்மையும் மறைந்திருக்கும். சட்ட நுணுக்கங்களும் அதிகம் தெரிந்து வைத்திருப்பார்கள். முக்கிய ரகசியங்களையும் காக்கும் தன்மை கொண்டவர்கள். இருந்தாலும் சில சமயம் அவர்களை தங்கள் வாயால் மாட்டிக்கொள்வார்கள். இவர்களுக்கு தாய், மாமன், நண்பர்கள் மற்றும் தாய்வழி உறவுகளே இவர்களின் உயர்வுக்கு முக்கியமானவர்களாகும். மிதுன லக்ன சோகர் சுக்கிரனும் மற்றும் சனி சந்திரன் கொஞ்சம் நட்பு முறையில் நன்மை பெறுபவர்கள். அதை தவிர ஜாதகருக்கு பாவியாக வருபவர் குரு செவ்வாய். கிரகங்களின் திசை நடக்கும் பொழுது மாரகத்திற்கு நிகராக செயல்கள் நடைபெறும். மிதுனம் லக்கணக்காரர்கள் முதலில் நினைப்பது ஒன்று, செய்வது ஒன்று, மற்றொன்று இருக்கும். இது காற்று தத்துவம் கொண்ட ராசி. இவர்களிடத்தில் காற்றிற்கு ஒப்பான வேகமும் சுறுசுறுப்பும் இவர்களின் செயலில் இருந்து கொண்டே இருக்கும்.
குரு இல்லாமலே இவர் மேலே வர முற்படுவார். இவரின் புத்தி மற்றும் ஆற்றல் இவருக்கு நிகர் யாரும் இல்லை என்று இருப்பார். மிதுனராசி உடலின் கழுத்து தோள்பட்டையை குறிக்கும் சின்னம் இரட்டையர் வீணையுடன் கூடிய பெண் மற்றும் சுதையுடன் கூடிய ஆண் ஆவார். இவர்கள் ஆண் பெண் கலந்த இரட்டை குணம், இரட்டை பேச்சு, கருநில உடல், பார்க்க சாதுவாக உயரமான ஒல்லியான மீன் போன்ற கண்களை உடைய அழகிய உருவம் கொண்டவர்கள். இந்த லக்கணக்காரர்கள் கீர்த்திமான், கூச்ச சுபாவமுள்ளவன், சூதுவாது கொண்டவன், ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பான், மாற்றி பேசுவான், இறை நோன்புகளை அனுசரிப்பான், தன் காரியத்திலேயே கண்ணாயிருப்பான், பித்த விவாது உடையவன், கணக்கில் அறிவாளிகளாகவும் திறமைசாலி என்பதால் சாதுரியமான செயல்கள் செய்வார்கள். முயற்சி இளமையான அழகானவர், ரகசியம் காக்க முடியாதவன். வீடு மற்றும் வாகனம் மீது ஆசை, செலவாளி, புகழ் பெற ஆவல், அம்மா பிள்ளை, பல தொழில் செய்பவராகவும் எடுத்த காரியத்தை முடிப்பவர்களாகவும் கற்பனையில் வாழ்பவர். கலைநயம் மிக்கவன், சோதிட ஆர்வம் மிக்கவன், நல்ல ஆசான், நுண்கலை வல்லுநர்கள், வழக்கறிஞர், சிற்பம், கதை, கவிதையில் ஆர்வம், அதிகாரமிக்க வேலை அமையும். ஏதாவது ஒரு கலைகளில் வல்லுநராக இருப்பார். மற்றும் ஒரு சிலருக்கு குடும்ப உறவில் பிரச்சனைகள் ஏற்படும். புதன் என்பவர் இளைஞரை குறிப்பவர். இவருக்கு அந்த துடுக்குத்தனமும் சுறுசுறுப்பும் விளையாட்டின் மீது ஆர்வமும் அதிகம் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் தாயின் அன்பு அல்லது மனைவியின் துணை அவசியம் தேவை. தன்னைத்தானே சந்தோஷப்படுத்திக் கொள்ள இவர்கள் ஏதாவது ஒரு கலையை கற்க வேண்டும். மிதுன ராசியினர் கொஞ்சம் பார்க்க பாவமாக இருப்பார்கள். ஆனால் பல்வேறு குணங்கள் உள்ளே மறைந்திருக்கும். அந்த குணமானது ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் வெளியில் தெரியும். அவை நல்ல குணமா கெட்ட குணமா என்பது பாவர்கள் சேர்க்கை பொறுத்து மாறுபடும். ஒருவரின் லக்னாதிபதி சுபத்துடன் அதிக வலுப்பெற்றால் அவர்களின் ஆற்றலும் புகழும் உயர்வு பெறும். மிதுன புதன் ஒன்றுக்கும் நான்குக்கும் உரியவர். அதனால் அவர்கள் படிப்பு என்பது உயிர் மூச்சு, ஆடம்பர சுகம், புகழ், கீர்த்தி, ஆயுள் மீது அதிக அக்கறை கொண்டவராக இருப்பார். பல்வேறு வாகனம் அணிகலன் மீது மாற்றங்களை விரும்புவார். சந்திரன் புதன் அசுப நிலையில் இருந்தால் ஜாதகருக்கு மனநிலை பாதிப்பு ஏற்படும். சந்திரன் வீடான கடகம் என்பது புதனின் பகை வீடு மற்றும் இரத்த சம்பந்தமான செவ்வாய் நீச்சம் ஒரு சில நேரம் பாசம் வைத்த ஒரு உறவு பிரிவையும் வலிகளையும் ஏற்படுத்தும். அதே சமயம் யோகாதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் உச்சம் நரம்பு, தோல், கழுத்து, கபம் மற்றும் இரத்த சம்பந்த பாதிப்பு ஏற்படுத்தும். மிதுன லக்னத்தில் ரெண்டு கூடிய சந்திரன் அங்கே குரு உச்சம் பெறும் இடம் என்பதால் இவர் கொடுத்த வாக்கில் உறுதி, கூர்மையான நேத்திரம், நேச்சில் இனிமை, பால் மற்றும் அரிசியால் செய்யப்பட்ட தின்பண்டம் உண்ண ஆசை, தாயின் பாசத்திற்கு அடிமை. மேலும் சந்திர மங்கள யோகம் இருக்கும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த யோகத்தன்மையால் அதிக பலன் அடைவார்கள். சூரியனின் வீடு சிம்மம் இவர்களுக்கு மூன்று கூடியவர். அங்குள்ள சூரியன் சுபத்துடன் இருப்பதால் அசாத்தியமான தைரியத்தையும் அரசியல் மோகத்தையும் கௌரவத்தையும் கொடுக்கும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் பிள்ளைகளிடம் கோபத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. பிள்ளைகளின் படிப்பு, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் அனைத்தும் மாறும்.
அற்புதமான காலகட்டம் இது. வேலையில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். முதலீடுகளிலிருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். மரண பயம் அனைத்தும் நீங்கும். மனதில் இருந்து வந்த கஷ்டங்களை நீக்குவதற்கு மற்றவர்கள் உதவி செய்யும் பாக்கியம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் பயந்து கொண்டிருந்த விஷயம் தொடர்பான பயம் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பற்களில் வரும் சிறிய பிரச்சனைகள், மயக்கம், காது, மூக்கு, தொண்டை பாதிப்பு, தலை சுற்றல் போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொட்டது துலங்கும் யோகம் உண்டாகும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வதும் நல்லது. பணவரவு நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், வளர்ச்சி ஏற்படும். லாபங்கள் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவதும் நல்லது. படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவீர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது நடக்கும். விஷ்ணு வழிபாடு, விஷ்ணு காயத்ரி, நரசிம்மர் கவசம் கேட்பது உங்களுக்கு மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் சிந்திக்கும் விதம் மற்றவர்களை விட வித்தியாசமானது. அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் யோசிக்க மாட்டார்கள். அதை சுற்றி பத்து கோணங்களில் ஆராய்வார்கள். இதனால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் வழியை கண்டுபிடிப்பார்கள். இவர்களின் சிந்தனை வேகம் வானவில் போல பல வண்ணங்களில் பிரகாசிக்கும். ஒரு பிரச்சனைக்கே தீர்வை சொல்லும் போது கூட அவர்களின் யோசனை ஒரு கலை போல இருக்கும். அதே போல்தான் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் வேகமாக முடிவெடுப்பவர்கள். சில நேரங்களில் அந்த வேகம் அவர்களை வெற்றிக்கு கொண்டு போகும். சில சமயம் சிறிய பிழைகள் செய்ய வைக்கும். ஆனால் அவர்கள் பிழையிலிருந்து கற்றுக்கொள்வது வேறு யாரையும் விட விரைவாக இருக்கும். அந்த செம்மையான திறன் காரணமாக வாழ்க்கையின் ஒவ்வொரு தடைகளையும் புதிய வாய்ப்பாக மாற்றி விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஒரே பாதையில் பயணம் செய்ய மாட்டார்கள். வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு ஆய்வு. அவர்கள் அடிக்கடி தங்கள் வழியை மாற்றுவார்கள். ஆனால் அந்த மாற்றங்கள் எப்போதும் அவர்களை உயர்வுக்கே அழைத்து செல்லும். புதன் கிரகம் இவர்களுக்கு நெகிழ்வான சிந்தனையை வழங்குகிறது. இதனால் எந்த சூழ்நிலையிலும் தங்களை சரி செய்து வெற்றி பெறுவார்கள். குரு கிரகம் மிதுனத்தில் இணைந்தால் அவர்களுக்கு ஒரு அறிவு, வாக்காற்றல், பொருளாதார வளம், வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆகிய அனைத்தும் கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கை அந்த நேரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அதற்கு பிறகு தனியாக இருப்பது அரிது. புகழும் செல்வமும் அவர்களை சுற்றி நடக்கும். புதன் கிரகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உயிரோட்டம் போன்றது. புதன் வலுவாக இருந்தால் அவர்கள் மனதளவிலும் அறிவிலும் பெரும் வலிமை பெறுவார்கள். வியாபாரம், கல்வி, ஊடகம், தொழில்நுட்பம் எந்த துறையிலும் பேசும் திறனாலும் சிந்தனை திறனாலும் வெற்றி பெறுவார்கள். புதன் பலவீனமாக இருந்தால் மனதில் குழப்பம், இருவழி எண்ணம் வரும். இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் திறமையால் அதை கடந்து விடுவார்கள். அவர்கள் பேசுவது ஒரு இசை போல. சொல்ல முடியாததை மிதுன ராசிக்காரர்கள் சொற்களில் வடிவமைக்க முடியும். அவர்கள் பேசும்போது தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்துவார்கள்.
பலர் அவர்களை பேச்சும் கலைஞர்களாகவும் மனம் கவரும் ஆசிரியர்களாகவும் பார்க்கிறார்கள். இது அவர்களின் பிறவித்தன்மை. மிதுனராசிக்காரர்களுக்கு கல்வியில் சிறப்பு அதிர்ஷ்டம் உண்டு. அவர்கள் சிறு வயதிலிருந்து பல விஷயங்களில் ஆர்வம் காட்டுவார்கள். ஒரு பாடத்தை மட்டுமே அல்லாமல் பல துறைகளில் அறிவை பெறுவார்கள். இவர்களிடமிருந்து புதிய கருத்துக்கள் உருவாகும். பல மிதுன ராசிக்காரர்கள் உயர்கல்வி, வெளிநாட்டு படிப்பு, ஆராய்ச்சி துறையில் முன்னேறுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தொழிலில் புதுமை கொண்டு வருவார்கள். அவர்களின் சிந்தனை புதிய வழி, புதிய வெற்றி. அவர்கள் சொந்த வணிகம் தொடங்கினால் அது எப்போதும் புதுமையுடன் இருக்கும். பேச்சு, விளம்பரம், மீடியா, மார்க்கெட்டிங், தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகள் இவர்களுக்கு இயற்கையாகவே பொருந்தும். அவர்கள் பணத்தை சம்பாதிக்க தெரிந்தவர்கள். ஒரு விஷயத்தில் மட்டும் நம்பி இருப்பதில்லை. பல வழிகளில் வருமானம் ஈட்டுவார்கள். சில நேரங்களில் எதிர்பாராத பணம் வரும். ஆனால் அவர்களுக்கு சேமிப்பு பழக்கம் குறைவு. அவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்க பணம் செலவிடுவார்கள். சனி கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் செல்வந்தர்களாக மாறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நட்பு என்பது வாழ்க்கையின் மிக அழகான பகுதி. அவர்களுக்கு பல நண்பர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் அனைவரையும் மகிழ்விக்க கூடியவர்கள். அவர்களின் சிரிப்பு, பேச்சு, நகைச்சுவை இதை யாராலும் மறக்க முடியாது. மிதுன ராசிக்காரர்கள் சமூகத்தில் சுறுசுறுப்பை பரப்புவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானது. அவர்கள் தங்கள் குடும்பத்தினருக்கு நம்பிக்கைகளையும் பாசத்தையும் தருவார்கள். அவர்கள் ஒரு சிறந்த கணவர், மனைவி, அன்பான பெற்றோர், புரிந்து கொள்ளும் சகோதரர், சகோதரி. சில சமயம் வேலையின் அழுத்தம் குடும்பத்திலிருந்து சில தூரத்தை உருவாக்கும். ஆனால் அவர்கள் அதை விரைவில் சரி செய்வார்கள். மிதுன ராசிக்காரர்கள் காதலிலும் அறிவை மதிப்பார்கள். அவர்களுக்கு காதல் ஒரு உரையாடல். உணர்ச்சிகளையும் அறிவையும் கலந்த உறவை விரும்புவார்கள். அவர்கள் காதலில் மிக நுணுக்கமானவர்கள். ஒருவரின் மனதை புரிந்து கொள்ளும் திறன் அவர்களுக்கு உள்ளது. மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த பொருத்தம் காணப்படும் ராசிகள் துலாம், கும்பம், சிம்மம். இவர்களுடன் அவர்கள் அறிவு ரீதியாகவும் மன ரீதியாகவும் இணைந்து வாழ்வார்கள். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் அழகான இடங்களில் வாழ விரும்புவார்கள். புதன் மற்றும் குரு வலிமையாக இருந்தால் அவர்கள் தங்களது சொந்த வீடு வாங்குவார்கள். அந்த வீடு கலைநயம் நிறைந்ததாக இருக்கும். சிலர் வெளிநாட்டில் கூட சொத்து வாங்குவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஸ்டைலிஷ் மற்றும் வசதியான கார்களை விரும்புவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் கார் வாங்குவது நிச்சயம். சிலர் தொழில் வெற்றிக்கு பிறகு ஆடம்பர வாகனங்களிலும் சஞ்சரிப்பார்கள். மிதுன ராசியில் புதன், குரு, சூரியன், சனி ஆகிய கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தால் ராஜயோகம் உறுதி. அவர்கள் அறிவும் ஆற்றலும் கொண்டு பெரிய பதவிகள், அரசியல் வெற்றிகள் அல்லது சமூக புகழ் பெறுவார்கள். இது அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் மிகுந்தவை. புதன் கிரகம் அவர்களை மொழி, அறிவு, தொடர்பு ஆகியவற்றின் மூலம் வெளிநாட்டு நிலைகளுக்கு அழைத்து செல்லும். அவர்கள் அங்கே தங்கள் திறமையால் பெயர் பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களின் எதிர்காலம் பிரகாசமானது. அவர்கள் பல சவால்களை சந்தித்தாலும் ஒவ்வொரு சவாலும் ஒரு பெரிய வெற்றிக்கு தள்ளும். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பெரியதாக மாறும். பொருளாதார வளர்ச்சி, குடும்ப முன்னேற்றம், புகழ் ஆகியவை அதிகரிக்கும். சனி கிரகம் அவர்களை சோதிப்பது வழக்கம். ஆனால் அதே சமயம் வாழ்க்கையை ஆழமாக புரிந்து கொள்ள செய்வதும் இதுவே. சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் கடின உழைப்பின் மூலம் நிலையான வெற்றியை அடைவார்கள்.
ஏனென்றால் குரு கிரகம் மிதுனத்தில் சாதகமாக இருந்தால் வாழ்க்கையில் பெரிய வாய்ப்புகள் வந்து சேரும். அறிவு, ஆன்மீகம், பொருளாதாரம், குடும்ப பாசம் அனைத்தும் விருத்தி பெறும். மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை தத்துவ ரீதியாக அணுகுகிறார்கள். அவர்கள் தெய்வத்தை உணர்வதில்லை, ஆனால் சிந்தனை வழியாக உணர்வார்கள். சிலர் ஜோதிடம், தியானம், யோகா, ரேகி போன்றவற்றில் ஈடுபடுவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனம் எப்போதும் செயல்பாட்டில் இருக்கும். அவர்களுக்கு தியானம், இயற்கை நடை, இசை அல்லது புத்தகம் வாசிப்பது சிறந்த ஓய்வாகும். இதனால் அவர்கள் தங்கள் ஆற்றலை சீராக பயன்படுத்த முடியும். மிதுன ராசிக்காரர்கள் சமூகத்தில் ஒரு வித்தியாசமான இடத்தை பிடிப்பார்கள். அவர்கள் எந்த கூட்டத்திலும் கவனத்தின் மையமாக இருப்பார்கள். பேச்சு, அறிவு, சிரிப்பு இவை அவர்களுடைய மூன்று ஆயுதங்கள். அவர்களுக்கு வாழ்க்கை என்பது மாறி மாறி வளர்வது. தோல்வியிலும் பாடம், வெற்றியிலும் தாழ்மை, இதுதான் அவர்களுடைய தத்துவம். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை நிறுத்த முடியாது. அவர்கள் புன்னகையுடன் முன்னேறுவார்கள். இறுதியில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தை அறிவால் ஆளுகிறார்கள். அவர்கள் நம்பிக்கையின், பேச்சின், சிந்தனையின் பிரதிபலிப்பு. அவர்கள் வாழும் வரை புதுமையும் புத்திசாலித்தனமும் உலகத்தில் ஒளி பாய்ச்சிக் கொண்டே இருக்கும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேரத்தில் சூரியனின் ஒளியைப் போல மிளிரும். ஆரம்பத்தில் சில குழப்பங்கள், மாற்றங்கள், சோதனைகள் இருந்தாலும் இறுதியில் அவர்கள் அடையும் உயரம் அவர்களையே ஆச்சரியப்பட வைக்கும். முப்பத்தஞ்சு முதல் ஐம்பது வயதுக்குள் இவர்களின் வாழ்க்கை அறிவின் பொற்காலம் என்று கூட சொல்லலாம். இந்த காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவுகள், சொன்ன வார்த்தைகள், செய்த செயல் அனைத்தும் அவர்களின் பெயரை நிலைநிறுத்தும். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் திறமையால் புகழ் பெறுவார்கள்.